சந்தோஷம் தான் அப்படின்னேன். நான் சொன்னேன், நான் டைரக்ட் பண்ண போறேன்னாரு. ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னேன். அப்புறம் மறுநாள் திரும்ப மீட் பண்ணும்போது யாருன்னு ஹீரோன்னு கேட்டேன், நான் நானே பண்றேன் அப்படின்னாரு. எனக்கு அவருடைய அந்த தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சது. அதாவது என்னன்னா, ஒரு விஷயம் நம்ம ஆசைப்படுறோம், அது நம்ம ஒண்ணு நம்ம ச- அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும், இல்லை நம்ம நிறைவேற்றிக்க நம்மளே முயற்சி பண்ணி முடிச்சிடணும். நான் என்ன பொறுத்த நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் சினிமாவுக்கு வந்தேன். என்னால வந்து டைரக்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல எனக்கு. ஆம், அப்ப நான் என்ன பண்ணேன், நான் தயாரிப்பாளராக வந்ததுக்கு அப்புறம் நான் சரி நான் வந்து நம்ம தயாரிப்பாளர் ஆயிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து இயக்குநராக தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக அவசரம்ன்ற படத்தை வந்து இயக்குனேன். அதுக்கப்புறம் கூட எனக்கு இவ்வளவு பெரிய கேப் இருந்தது. அந்த படம் ஆஹ் அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் கூட நான் ஒரு ஒரு படம் பண்ணணும் எனக்கு இன்ட்ரெஸ்ட். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை வேணும், அப்படி இருந்தா பண்ணுவோம், இல்ல வேணாம்னு இருந்தேன். இப்போ இந்த ஜனவரிக்கு மேல ஒரு படம் டைரக்ட் பண்றேன், விரைவில் அதை நான் ரிவ்யூ போறேன். ஸோ அப்படி நம்ம விரும்புறதை வந்து நம்ம செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்து அவருக்கு இருந்தது, அவருக்கு அந்த ஆர்வம் இருந்தது. ஸோ இந்த படத்தை வந்து அவர் தயாரிச்சாரு. அதுல எனக்கு ரொம்ப இந்த படத்துல பிடிச்ச விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஒரு படம் வந்து நம்ம வந்து அந்த படம் வந்து இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை, படம் பண்றோம் ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், ஏதாவது ஒண்ணு நடக்கணும். அந்த படத்தினால வந்து ஒண்ணு கமர்ஷியல் கிட்ட அடிக்கணும், இல்லைன்னா அந்த சமூக இந்த அந்த படத்தினால வந்து சமூகத்துல ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகணும். அப்படி இந்த படத்துல சில விஷயங்கள் அவரு பண்ணியிருக்காரு. அந்த கதை பேரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல சமுத்திரகனியெல்லாம் சொன்னவங்க வந்து நடிச்சு கொடுத்துருந்துருக்காங்க. ஆஹ் சமுத்திரகனியன் கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணாங்க, சிறப்பா பண்ணி கொடுத்துருக்காரு. மற்றவங்க நடிச்ச மகானா அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பா பண்ணியிருக்காங்க. ஆஹ் அப்புறம் காமெடி நடிகர்லாம் அம்பானி சங்கர், நம்ம காதல் சுமர், ஷாம், அவங்களுடைய அந்த கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்ல காமெடி நல்லா பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவர் அவர் என்ன நினைச்சாரோ அதை சிறப்பா பண்ணியிருக்காரு. எனக்கு இதுல அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து எனக்கு நான் அப்புறம் தான் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு நம்ம சிக்னல் பார்த்தோம்னா குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் எடுத்துட்டு இருப்பாங்க. அது நம்ம நம்ம கடந்து வந்துருவோம். நானும் கடந்து வந்திருக்கேன், நீங்களும் கடந்து, எல்லாருமே கடந்து வந்துருவோம். வயசானவங்களா இருப்பாங்க, அவங்க ஒரு குழந்தைய வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க குழந்தைய என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து கடந்துச்சு காசை போட்டு வந்திருப்போம், இல்லைன்னா இல்லைன்னு வருவோம், அவ்வளவுதான். ஆனா அந்த குழந்தைகளை வச்சிருக்க யாருமே அவங்களுடைய குழந்தை கிடையாது. எல்லாமே வந்து திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்த குழந்தைகள் தான். தூக்கிட்டு வந்து அதை ஒரு பிசினஸா பண்ணிட்டு இருக்காங்க இங்க. இது வந்து போலீஸும் கண்டுக்கல, அஹ் நம்மளும் யாருக்கும் நமக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஏதோ குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறாங்க பாவம் அப்படின்னு போட்டு போறோம். பட் அந்த குழந்தைகள் பூரா பாத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவுக்கு சம்பந்தமே இருக்காது. கதறுங்க அழுங்க, அவங்க அவங்க வந்து அந்த காசு கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்ல இருப்பாங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு அப்புறம் தான் நான் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல அதை பார்க்கும் போதெல்லாம் அந்த சிக்னலை பார்க்கும்போது எனக்கு பயங்கர கோவம். ஒருத்தன் அந்த குழந்தைய தூக்கி வச்சு பத்து காசு ஜன்னலை கூட ஓபன் பண்ண மாட்டேன், அவ்வளவு கோவம் வரும். இது வந்து உண்மையா வந்து இனிமேலாவது இந்த படம் வந்ததுக்கு அப்புறமாவது, படம் பார்த்ததுக்கு அப்புறமாவது தமிழக அரசோ இல்லை இங்க உள்ள காவல்துறையிலோ இந்த மாதிரி சிக்னல் என்ன பிச்சை எடுக்கிறாங்கன்னா வெளிநாடுகள் எல்லாம் இருக்கு, குழந்தைகள் ரோட்ல பிச்சை எடுத்தாங்கன்னா உடனே வெல்ஃபேர் அசோசியேஷன் கூட்டு போய் அங்க வச்சிருவாங்க. ஒரு ரோட்ல யாரும் பிச்சை எடுக்க விட மாட்டாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா கூட்டு போய் நேரா வெல்ஃபேர் அசோசியேஷன் ஒன்று இருக்கும், அங்க கொண்டு போய் வச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு தனியா என்ன வேணா எடுத்துட்டு போவோம், கையில கட்டு போட்டுக்க, காலில் கட்டு போட்டுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க. பட் குழந்தைகளை வச்சு எடுத்தாங்கன்னா இமீடியட்டா கூப்பிட்டு போயிட்டு அந்த குழந்தைய படிச்சு அதுக்கு யாரோட குழந்தைன்னு இனிமேலாவது போலீஸ் செக் பண்ண என்னோட நான் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயமா நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லை. அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் மொழியின் தமிழ் மொழின்னு பேசுறாங்க, போட்டு தமிழ் மருத்துவத்தை கண்டுகளை நம்ம இங்க தமிழ் மொழியே சாகப்படுகிறது, தமிழ் மொழியை காப்பாற்ற யாரும் இல்லை. அது வேற அரசியல், அது பேசுறதுக்கான மேடையும் இது இல்லை. ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்தை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி ஆகணும். ஏன்னா அது நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம். அது கொரோனாலே வந்து நம்ம வந்து நம்ம அதை அனுபவப்பட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம் இதோட வேல்யூ என்னன்றத. கொரோனால கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அவங்க அப்ப வந்து நிறைய பேருக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சது. அவர்கிட்ட போனவங்க யாருமே ஒரு டெத்து கூட கிடையாது. அப்ப சித்த மருத்துவத்தோட பவர் என்னன்னு அப்பயே அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதனால நம்ம நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலன்னா இறைவன் அதுக்கான வாய்ப்பை அது உருவாக்குறதுக்கான ஒரு காலம் உருவாகும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த படம் வந்து அவருடைய நம்பிக்கைக்கும் ஆஹ் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். பத்திரிகை நண்பர்களும் அவருக்கு பிற ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்த அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.